நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். நம்பர் பிளேட்டுகளில் தேவையற்ற ஸ்டிக்கர் கூடாது. வாகனங்களின் நம்பர் பிளேட்டுகளில் தேவையற்ற ஸ்டிக்கர்கள் எதையும் ஒட்டக்கூடாது. மீறினால் மே 2ஆம் தேதி முதல் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். காவல்துறை எச்சரிக்கை. ஆந்திர சட்டசபை மற்றும் லோக்சபா தேர்தலை ஒட்டி ஆளுங்கட்சியான YSR காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் தலைவரும் மாநில முதல்வருமான ஜெகன்மோகன் ரெட்டி நேற்று வெளியிட்டார். மாநில தலைநகரை மாற்றுவோம் என முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி மீண்டும் வாக்குறுதி. எவரெஸ்ட் மற்றும் MTH masala பொருட்களில் புற்றுநோயை உண்டாக்கும் பூச்சிக்கொல்லி அதிக அளவில் இருப்பதாக கூறி ஹாங்காங் மற்றும் சிங்கப்பூர் நாடுகள் அந்த மசாலா பொருட்களுக்கு தடை விதித்துள்ளது. இந்திய மசாலா பொருட்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்கள் இருப்பதாக கூறி ஏற்கனவே அமெரிக்கா தடை விதித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மசாலா பொருட்களின் தரத்தை ஆய்வு செய்யுமாறு இந்திய உணவுப் பொருள் பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையத்திற்கு மத்திய அரசு உத்தரவு. அனைத்து துறை அலுவலர்களும் குடிநீர் பிரச்சினைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல். தமிழகத்தில் 22 மாவட்டங்களுக்கு குடிநீர் பணிகளுக்காக 150 கோடி ரூபாய் தமிழக அரசு ஒதுக்கீடு. சென்னையை சேர்ந்த 7 வாலிபர்கள் கோவையில் காலை ஈஷா யோகா மையத்திற்கு சென்றுவிட்டு மீண்டும் சென்னை செல்ல கோவை ரயில்வே ஸ்டேஷன் வந்தபோது அவர்களில் ஒருவர் ரயில்வே ஸ்டேஷன் முன் உள்ள ஆட்டோ ஸ்டாண்ட் அருகே சிறுநீர் கழித்துள்ளார். இதை பார்த்த ஆட்டோ டிரைவர் அவரை கண்டித்தார். இருவரின் வாக்குவாதம் தகராறாக மாறியது. ஆட்டோ டிரைவர்களும் சென்னை வாலிபர்களும் தாக்கிக் கொண்டனர். இதில் 10க்கும் மேற்பட்டவருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. தகவல் அறிந்த ரேஸ்கோர்ஸ் போலீசார் வந்து விசாரித்தனர். தொடர்ந்து அந்த வாலிபர்கள் ரயிலில் புறப்பட்டு சென்றனர். இரு தரப்பினரும் மோதிக்கொண்ட காட்சி வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. கோவை வாலாங்குளத்தில் படகு இல்லத்தில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக பொதுமக்கள் கூறினர். படகு சவாரிக்கு வசூலிக்கப்படும் கட்டணம் மிக அதிகமாக இருப்பதாகவும் ஊட்டி போன்ற சுற்றுலா தலங்களில் வசூலிப்பதை விட அதிகமாக இருக்கிறது என பொதுமக்கள் வருத்தம் தெரிவித்தனர். கட்டணம் அதிகமாக இருப்பதால் சாமானிய மக்கள் படகு சவாரி செல்ல முடியவில்லை. கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த கோரிக்கையை தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகமும் கோவை மாநகராட்சி நிர்வாகமும் முன்னெடுத்து மக்களின் கோரிக்கைக்கு ஆவண செய்ய வேண்டும் என கோவை மக்கள் எதிர்பார்க்கின்றனர். தமிழகத்தில் மளிகை பொருட்கள் விலை கடும் உயர்வு. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் பருப்பு உள்ளிட்ட மளிகை பொருட்களின் விலை பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. கடந்த பிப்ரவரி மாதம் 1 கிலோ ரூபாய் 160ற்கு விற்கப்பட்ட மஞ்சள் தூள் தற்போது ரூபாய் 222ற்கு விற்கிறது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.